வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பாண்டிச்சேரியில் சொத்து வாங்க விரும்புகிறவங்க அல்லது பாண்டிச்சேரியில் சொத்துக்கள் வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி நான் சொல்ல போகிறேன். நான் இருக்கிறது பாண்டிச்சேரி என்பதாலும் நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ், நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க. அதுக்காகவும் இப்போ பாண்டிச்சேரி ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருப்பதால் வெளி மாநிலங்களிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் இங்கே நிறைய பேர் வந்து சொத்துக்கள் வாங்குறாங்க, வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கைடாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோ வெளியிடுறேன். அதுக்கு முன்னாடி ஏன் ஒரு வித்தியாசமான இங்கே ஒரு சட்டத்திட்டங்கள் நடைமுறைகள்லாம் வித்தியாசமாக இருக்குது என்பதை கொஞ்சம் வரலாற்று பின்னணியோட நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும், இந்தியாவுடைய பிற மாநிலங்கள் பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்தது. ஆனால் பாண்டிச்சேரி மட்டும் பிரெஞ்சு பிரான்ஸ் நாட்டினுடைய ஆட்சியில் இருந்தது. இது நான்கு பிரதேசமாக இப்போ இருக்குது. பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹே, யானம் என்று நான்கு பிரதேசமாக இருக்குது. இது பிரெஞ்சு ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற்றதுனால இது ஒரு தனி யூனியன் பிரதேசமாக வ- வச்சுருக்காங்க. அதனால தான் இங்கே சில சட்டத்திட்டங்களும் நடைமுறைகள்லாம் கொஞ்சம் மற்ற பகுதிகளில், நாட்டின் மற்ற பகுதிகளிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டிருக்கு. அதனால் சொத்துக்கள் வாங்குறவங்க இல்லை வச்சுக்கிறவங்க இந்த வரலாற்று பின்னணியோடு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா தான் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் ஆவணங்கள், பத்திரம் இதெல்லாம் பதிவதற்கு பதிவாளர் அலுவலகம், சார் பதிவாளர் அலுவலகம் என்று தனியாக எதுவும் இல்லை. அப்போல்லாம் ஒரு சொத்து வாங்கணும் இல்லை வேறு ஏதாவது ஒரு பத்திரம் பதிவு செய்யணும் அப்படின்னா நோட்டரி என்று சொல்லக்கூடிய நொத்தேர் அப்படின்னு ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க. ஃப்ரெஞ்சு நோட்டரி வக்கீல் அவங்களுக்கு தான் அதிகாரம் கொடுத்துருந்தாங்க அந்த பத்திரத்தெல்லாம் எழுதுவதற்கும் பதிவு செய்வதற்கும். அப்போது ஒரு சொத்தை வாங்குறவங்க, விற்கிறவங்க இல்லை வேறு எந்த பத்திரம் செய்ய விரும்புகிறவங்களும் அந்த நோட்டரி அவர்களுடைய அலுவலகத்துக்கு போவாங்க. அங்கே வந்து அந்த பத்திரம் தயார் செய்யப்படும். தயார் செய்து அதன் பின் அந்த பத்திரம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். அது இப்போ இருக்கிற மாதிரி ஸ்டாம்ப் பேப்பர், முத்திரைத்தாள்லாம் இருக்காது. ஒரு ஒரு லீகல் சைஸ் பேப்பர் மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். அதில் கையாலே எழுதியிருப்பாங்க, அந்த ஒரு ஃப்ரெஞ்சில் எழுதியிருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமான அமைப்பில் இருக்கும். அந்த அதை வந்து அந்த பத்திரத்தை செய்து முடித்தவுடன் அந்த வா சொத்தை வாங்கினவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு காப்பி கொடுத்துருவாங்க. இன்னொரு காப்பி அந்த நோட்டரி என்ன செய்வார்னா, ஆவண காப்பகம் இருக்கும், கன்சர்வேஷன் தி எப்போத்திக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஆவண காப்பகத்துக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அங்கே ஒன்று இருக்கும், சம்மந்தப்பட்டவங்ககிட்ட ஒரு காப்பி கொடுத்துருவாங்க. இதுதான் பிரெஞ்சு காலத்தில் பத்திரம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட லீகல் ஒப்பீனியன்லாம் வரும்போது பல சொத்துக்கள் பார்த்திங்கன்னா பூர்வீகமாக வரும்போது அதுக்கு பத்திரமே இருக்காது, இல்லை சமீபத்தில் தான் பத்திரங்கள் உருவாயிருக்கும். ஆனால் இந்த நம்ம பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே பத்திரங்கள் கூட நம்மக்கிட்ட வரும். ஒப்பீனியனுக்கு வரும்போது அது அந்த அளவுக்கு அது ஒரு முறைப்படுத்தப்பட்டு இருந்தது. பதிவாளர் அலுவலகம் என்று ஒன்று தனியாக இல்லை என்றாலும் கூட இந்த நோட்டரி முன்னாடி எல்லா ஆவணங்களுமே எல்லா சொத்து பரிமாற்றங்களுமே அந்த நோட்டரி முன்னாடி பதிவு செய்யப்பட்டது. அதனால் பாண்டிச்சேரியில் சொத்து வாங்குறவங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, இதுக்கு வந்து பத்திரம் கிடையாதுங்க, தாய் பத்திரம் கிடையாது, மூலப்பத்திரம் கிடையாதுன்னு யாரும் சொல்லவே முடியாது. நைன்டி நைன் பர்சன்ட் தொண்ணூத்தொம்பது சதவீத சொத்துக்களுக்கு மூலப்பத்திரம் இருக்கும். அது பிரெஞ்சு காலக்காரர்கள் காலத்திலேருந்தே அந்த மூலப்பத்திரம் என்பது இருக்கும். அதை இப்போ இப்போ அதோடைய காப்பி எடுக்கணும்னா மாவட்ட பதிவாளர் அலுவலகம் புதுச்சேரியில் இருக்குது, சாரத்தில். அங்கே இது எல்லாத்தையுமே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. நகல் அந்த நம்பரை கொடுத்து நகல் போட்டால் அது கிடைக்கும். இது ஒரு முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம். அதற்கு பிறகு என்னாச்சுன்னா, இந்திய பாண்டிச்சேரி உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பிரெஞ்சு ஆட்சியிலேருந்து விடுதலை பெற்றது. இருந்தாலும் முழுமையாக இந்திய யூனியனோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் சேர்க்கப்பட்டது. அப்போ இந்த இந்திய பதிவு சட்டம் என்பது ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் தான் பாண்டிச்சேரிக்கு அறிமுகப்படுத்தப்படுது. அதற்கு பிறகு தான் இந்தியாவின் பிற பகுதிகளில் உள்ளது போல் சார் பதிவாளர் அலுவலகங்கள்லாம் உருவாக்கப்படுது, மாவட்ட பதிவாளர் இந்த அமைப்பெல்லாம் வருது. அதற்கு பிறகு பதி பத்திரங்கள் ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுக்கு பிறகு மற்ற பகுதிகளில், நாட்டின் மற்ற பகுதிகளில் எப்படி பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டவோ என்னவோ அதே போல தான் பாண்டிச்சேரியிலையும் பதிவு செய்யப்படுது. இதுக்கிடையில் நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, பாண்டிச்சேரியில் town and country planning act என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் கொண்டு வந்துட்டாங்க, அந்த நகர அமைப்பு சட்டம். அப்போ அதுபடி லேஅவுட்டு போடணுன்னா அப்ரூவல் வாங்கி தான் செய்யணும் என்பதெல்லாம் அப்பயே வந்துடுச்சு. இருந்தாலும் அது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக அமல்படுத்தப்படலை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு ஆட்சியிலையும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடு, ஏற்கனவே குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வீடு, வீட்டு மனைகள், அப்புறம் விவசாய நினை நிலங்கள், இதுதான் பரிமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கும். இந்த லே அவுட் என்பது அப்போல்லாம் அதிகம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேருந்து தான் லே அவுட்டு புதிய குடியிருப்பு பகுதிகள் உருவாக்கப்படுது. இந்த விவசாய நிலங்களெல்லாம் மாற்றி புதிய குடியிருப்பு பகுதிகளாக எனக்கு தெரிந்தவரை பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தான் உருவாக்கப்படுது. அப்படி உருவாக்கப்படும் போது ஆரம்ப காலத்தில் அவங்க முறையாக அப்ரூவல்லாம் வாங்கி பக்காவாக லேஅவுட்டு பிளான்லாம் போட்டு தான் போட்டுக்கிட்டு வந்தாங்க. ஆனால் நாள் பட பட என்ன ஆகிப்போச்சு, இப்போ வீட்டு மனைகளுடைய தேவைகள் அதிகமாக புற்றீசல் போல் பெருக ஆரம்பிச்சிடுச்சு இந்த லேஅவுட்டு பாண்டிச்சேரியில். எந்த விதமான அப்ரூவலும் வாங்காமல் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு லேஅவுட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து அந்த பொது உபயோகத்துக்கான இடங்கள், பார்க்கு, இதெல்லாம் ஒதுக்குறது இல்லை. சாலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி இப்படிலாம். அதுபோல் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். இங்கே அப்படியெல்லாம் கிடையாது. பதினைந்துக்கு அறுபது, இருபதுக்கு அறுபது, முப்பதுக்கு அறுபதுன்னு மிகச்சிறிய அளவிலான மனைகள், மிக சிறிய சாலைகள் இப்படிலாம் போட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அந்த லேஅவுட்ஸை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இது ரொம்ப அதிகமாக பெருகிடுச்சு. அது கூட என்ன ஒரு என்ன நடந்துச்சுன்னா, இந்த நில உச்சவரம்பு இதெல்லாம் இருந்ததுனால அதில் இருக்கிற நிலங்கள்லாம் லேஅவுட்டு போட ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து பிளாட் நம்பர் வந்து குறிப்பிடுறதில்ல, எந்த பிளாட்டை விற்கிறோன்றது குறிப்பிடுறதில்ல, சொத்து அந்த பத்திரத்தில் அந்த லேஅவுட்டும் இணைக்கிறதில்ல. அது குழி வீச கணக்கு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் பேசி விற்பாங்க. ஆனால் பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மூணு குழி ரெண்டு வீசம் உள்ள துண்டு நிலம்னு போட்டுருவாங்க. அதில் பிளாட் நம்பர் இருக்காது. சக்குப்பந்தி பார்த்தீங்கன்னா அதை விட மோசமாக இருக்கும். விற்பவர் நிலத்துக்கு கிழக்கு மேற்கு தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மட்டும் ரோடை காட்டுவாங்க. அந்த பிளாட்டில் உள்ள அத்தனை பேருடைய டாக்குமெண்ட்டும் அதே ஒரே மாதிரி இருக்கும். ஒரு டிஸ்பியூட் வந்துச்சுன்னா இது யார் இது எந்த பிளாட்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த சக்குப்பந்தியில் பக்கத்து நிலத்துக்கார பேர் இருந்தாலாவது கண்டுபிடிக்க முடியும். ரொம்ப ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இந்த டிஸ்பியூட்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக பாண்டிச்சேரியில் போயிட்டு இருந்தது. அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து டிடிசிபி அப்ரூவல் வாங்கலைன்னா கூட பஞ்சாயத்து அளவுலையாவது ஒரு அப்ரூவல் என்பது வாங்கி போட்டுன்னு இருந்தாங்க. பாண்டிச்சேரியில் அதுவும் இல்லாத இருந்தது. ஏதாவது லோன் போட்டு வீடு கட்டுறவங்க மட்டும் என்ன செய்வாங்க, அந்த மனைகளை வாங்கின பிறகு லோனுக்கு போகும்போது அதுக்கு ஒரு இண்டிவிஜுவலாக அந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு அப்ரூவல் அப்படி வாங்கிக்குவாங்க புதுச்சேரி நகர அமைப்பு குழுமத்தில். இது போன்று நடந்து கொண்டிருந்தது ரெண்டாயிரம் ஆண்டு வரை. ரெண்டாயிரத்தில் கவர்மெண்ட் பார்த்தாங்க, இது நிறைய அந்த மாதிரி டிஸ்பியூட்ஸ் வருது அப்படின்றதுனால சார்பதிவாளர்கள் ஒரு சில அவங்களுக்கு ஒரு இன்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டது. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி ரெண்டாயிரத்துக்கு மேலே என்ன செஞ்சாங்க, லே அவுட் வைக்கணும் கண்டிப்பாக, அதில் எந்த பிளாட்டுன்னு மார்க் பண்ணணும், பிளாட் நம்பர் போடணும், இப்படிலாம் ஒரு சில சீர்திருத்தங்கள் ரெண்டாயிரத்துக்கு பிறகு எனக்கு தெரிந்து கொண்டாடப்பட்டது. அப்புறம் ஃபோட்டோ ஓட்டுற நடைமுறை, டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணுற நடைமுறை, இதெல்லாம் தமிழகத்தில் எப்படி செய்யப்பட்டதோ அதே போல் இங்கேயும் செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு ஓரளவுக்கு ஒழுங்காச்சு. இருந்தாலும் அப்ரூவல் என்பது, லே அவுட் அப்ரூவல் என்பது யாருமே வாங்குறதில்ல. லே அவுட்டுக்கு அவங்க விரும்பினா அவங்க பிளாட்டு ஒரு ஒரு விவசாய நிலம் இருந்து அது ஓனருக்கும் அந்த ரியல் எஸ்டேட்டு இடையில இருக்கிறவங்க சேர்ந்து அதை பிளாட் போட்டுருவாங்க. எந்த விதமான அப்ரூவலும் வாங்கிறது கிடையாது. இப்படி தான் நடந்துடுது. இன்னும் முதல்ல நடந்ததுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் என்னென்னா, லே அவுட்டை இணைச்சாங்க, பிளாட் நம்பர்லாம் குறிப்பிட்டாங்க. அதுலேயும் கூட என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நடந்த பத்திரப்பதிவுலாம் ஏற்கனவே மனை வந்து மனை எண் இல்லாத வாங்கியிருப்பாங்க. அந்த மனை எண் வந்து இவங்களா ஒரு மனை எண்ணை பார்த்து போட்டுக்குவாங்க. அடுத்த ஒரு கிரயம் நடக்கும்போது இப்படிலாம் நிறைய டிஸ்பியூட்ஸு, இதனால் நீதிமன்ற வழக்குகள் இதெல்லாம் நிறையா பாண்டிச்சேரியில் இந்த நிலங்கள் பிளாட்டு சம்மந்தமாக இருந்தது. இந்நிலையில் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழகத்திலையும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒரு ரிட் மனு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு விவசாய நிலங்களை வீட்டு மனைகளாக மாற்றுவதற்கு ஒரு தடை ஒன்று விதிக்கப்பட்டது. அப்போ வந்து எந்த ஏற்கனவே நடந்த ஒரு பிளாங்கெட் பேன் கொடுத்தாங்க, டோட்டல் பேன், எல்லாமே தடை செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு சில ரெகுலரைசேஷன் ஸ்கீமு அதெல்லாம் வந்தது தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும். அதே போல் ஒரு வழக்கு பாண்டிச்சேரிக்கும் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் வந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் பாண்டிச்சேரிக்கும் ஒரு தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. இதுமேல் வந்து அப்ரூவல் இல்லாத லே அவுட்டை பதிவு செய்யக்கூடாது என்பது. அப்போ அந்த தடை உத்தரவு கொஞ்ச நாள் நடைமுறையில் இருந்தது. அதுக்கு பிறகு கவர்மெண்ட் என்ன செஞ்சாங்க, ஒரு சில ஸ்கீம்லாம் கொண்டாந்தாங்க. ஏற்கனவே இந்த தீர்ப்பு தேதிக்கு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடியே லே அவுட்டாக போடப்பட்டு மனைகள் அதில் விற்கப்பட்டிருந்தால் அதுக்கெல்லாம் விதி விலக்கு கொடுத்து அதை வந்து நீங்கள் ஒரு ரெகுலரைசேஷன் பண்ணிக்கலாம், உரிய கட்டணம் கட்டி அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்கீம் கொண்டாந்தாங்க. அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டு அந்த வழக்கை முடிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ என்ன நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி போடப்பட்ட லே அவுட்டு அதில் பிளாட்டுகள் ஏற்கனவே பிளாட்டுகளாக விற்கப்பட்டிருந்தால் அதுக்கு பாண்டிச்சேரி பிளானிங் அத்தாரிட்டியில் ரெகுலரைசேஷன் என்பது வாங்கணும். புதிய லே அவுட்டாக இருந்தால் அந்த லே அவுட்டுக்கு அப்ரூவல் என்பது வாங்கணும். இதுதான் இப்போ நடைமுறையில் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே அதாவது பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் புதுச்சேரி நகராட்சி பகுதின்னு ஒன்று இருக்குது, உழவர்கரை நகராட்சி பகுதின்னு இருக்குது. இதில் புதுச்சேரி நகராட்சி முழுமையுமே Pondicherry planning authority master plan approval பண்ணிட்டாங்க. அதனால் இங்கே வந்து பழைய லே அவுட்டுக்கெலாம், பழைய குடியிருப்பு பகுதிகளாம் இந்த லே அவுட் அப்ரூவல் இதெல்லாம் கேட்கறதில்ல, பத்திரப்பதிவு பொறுத்த வரைக்கும் கேட்கறதில்ல. அதே போல் உழவர்கரை நகராட்சியிலும் பிள்ளைச்சாவடி, காலாப்பட்டு என்ற இரண்டு ரெவன்யூ வில்லேஜை தவிர மற்ற பகுதிகளுக்கு, பழைய குடியிருப்பு பகுதிகளுக்கு இந்த லே அவுட் அப்ரூவல் என்பது கேட்கறதில்ல. ஏன்னா ஏற்கனவே அது மாஸ்டர் பிளான் அப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனால் புதிய லே அவுட்டு போட்டால் அங்கேயும் லே அவுட் அப்ரூவல் என்பது வாங்கணும். பழைய லே அவுட்டாக இருந்தாலும் மாஸ்டர் பிளான் அப்ரூவ் ஆகியிருந்தாலும் லே அவுட் அப்ரூவல் ஆகியிருந்தாலும் வீடு கட்டுறதுக்கு நீங்கள் தனியாக பாண்டிச்சேரி பிளானிங் அத்தாரிட்டியில் அப்ரூவல் என்பது வாங்கி ஆகணும். அதனால் இப்போது தவிர மற்ற பகுதிகள் பாண்டிச்சேரியில் எங்கே வாங்கினீங்கனாலும் அது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முந்தைய லே அவுட்டாக இருந்தால் அதில் அந்த பிளாட்டு வந்து ரெகுலரைசேஷன் செய்யப்பட்டிருக்கணும், அல்லது பாண்டிச்சேரி பிளானிங் அத்தாரிட்டியில் என்ஓசியோ இல்லை சைட் கிளியரன்ஸோ வாங்கியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். அதுக்கு பிறகு உண்டான ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு உண்டான லே அவுட்டுனா அதில் லே அவுட் அப்ரூவல் இருக்கணும். இது இல்லாமல் லே அவுட் அப்ரூவலோ சைட் கிளியரன்ஸோ பிபிஏ என்ஓசியோ ரெகுலரைசேஷன் இல்லாமல் நீங்கள் மனைப்பிரிவை வாங்கவே கூடாது பாண்டிச்சேரியில். அதாவது நான் சொன்ன அந்த இரண்டு நகராட்சி பகுதிகளை தவிர மற்ற பகுதிகளில் இதை நீங்கள் தெளிவாக பார்க்கணும். இப்போ இதை நம்ம ஒரு சில பேருக்கு நம்மிடம் ஒப்பீனியனுக்கு, லீகல் ஒப்பீனியனுக்கு வருபவர்களிடம் நாம் சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க இது பத்திரம் பதிவு செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க, அப்படின்னு சொல்கிறாங்க. சப்ரெஜிஸ்டார் ஒத்துக்கிறாரு பத்திரம் பதிய அப்படின்னு சொல்கிறாங்க. சப்ரெஜிஸ்டார் ஒத்துக்கிறாருன்றது விஷயம் அல்ல, பத்திரம் பதிவு நீங்கள் செஞ்சுறீங்கன்றது விஷயம் இல்லை. சட்டத்துக்கு புறம்பாக ஒரு பத்திரம் பதிவு செய்யப்பட்டாலும் அந்த பத்திரம் செல்லாது, என்றைக்காக இருந்தாலும் அது பிரச்சனை வரும், அதை முடக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதை நல்லா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் மூலப்பத்திரம் என்பது கட்டாயம் இருக்கும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீத கேஸில். அதனால் அந்த மூலப்பத்திரம் என்பது இன்சிஸ்ட் பண்ணி கேட்டு வாங்குங்க. ஈசி என்று சொல்லக்கூடிய அந்த வில்லங்க சான்றிதழ் இப்போ ஆன்லைன்லாம் பண்ணிட்டாங்க, அது வாங்குங்க. அதுக்கப்புறம் பட்டா அல்லது செட்டில்மெண்ட் காப்பி என்று சொல்லக்கூடிய அந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ், வருவாய்த்துறை ஆவணங்கள். வருவாய்த்துறை ஆவணங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு போல் நிறைய விஷயம்லாம் இல்லை. அங்கே என்பது ஒரு செட்டில்மெண்ட் எக்ஸ்ட்ராக்ட் என்று ஒன்று இருக்கும், பட்டான்னு ஒன்று இருக்கும். ரெண்டுத்துலேயுமே அது ஒரே விஷயங்கள் தான் அடங்கியிருக்கும். அது வருவாய்த்துறை ஆவணங்கள்ல அந்த சொத்து யார் பேரில் பேசுதுன்றது. பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பேர் வீட்டுக்கு பட்டா மாற்றிருக்க மாட்டாங்க. அதனால் அதில் என்ன பார்க்கணும்னா அந்த வருவாய்த்துறை ஆவணங்களில் லிங்க் இருக்குதான்னு பார்க்கணும். நமக்கு வித்தவர் இல்லை அவருக்கு வித்தவர் அவருக்கு வித்தவர் ஏதோ ஒரு லிங்க் வந்து இந்த வருவாய்த்துறை ஆவணங்களில் இருக்குதான்ட்டு பார்க்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமாக நம்ம பாண்டிச்சேரியில் கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போது நான் மீண்டும் சொல்கிறேன், பாண்டிச்சேரியில் நீங்கள் சொத்து வாங்கும்போது மூலப்பத்திரம் கண்டிப்பாக இருக்கும். அது எவ்வளோ பெரிய பழைய சொத்தாக இருந்தாலும் மூலப்பத்திரம் இருக்கும். அது ஃப்ரெஞ்சு பத்திரமாக இருந்ததுன்னா, ஒரு ஃப்ரெஞ்சு பத்திரங்கள்லாம் நிறையா அதில் போலி பத்திரம்லாம் வருது. அதனால் அதை ஒரு சர்டிஃபைட் காப்பி பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு நகல் போட்டு பார்த்துங்க, எதுக்கும் அது உண்மையான பத்திரம் தானா என்பது அதை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஈசி என்று சொல்லக்கூடிய வில்லங்க சான்றிதழ் பார்க்கணும். அதுக்கப்புறம் பட்டா இல்லை செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் இல்லை லிங்க் இருக்கான்னு பார்க்கணும். முக்கியமாக இப்போ பார்க்க வேண்டியது இந்த அப்ரூவல் விஷயத்தை முக்கியமாக கவனமாக பார்க்கணும். பாண்டிச்சேரியில் சொத்து வாங்குறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். பாண்டிச்சேரியில் வந்து ஃப்ரெஞ்சு குடியுரிமை பெற்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கிட்டேருந்து நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா அவங்க அந்த ஃப்ரெஞ்சு சட்டம் அவங்களுக்கு அப்ளை ஆகும். அந்த பர்சனல் லா என்று சொல்லக்கூடிய அந்த தனிப்பட்ட சட்டம் அப்ளை ஆகும். அப்போ அவங்கள ம கணவனுடைய சொத்துல மனைவிக்கும் பங்குண்டு, மனைவியுடைய சொத்துல கணவனுக்கும் பங்குண்டு. அப்போது அந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவங்ககிட்டருந்து நீங்கள் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கணவன் பேரில் இருந்தாலும் சரி மனைவி பேரில் இருந்தாலும் சரி இருவருமே அதில் பத்திரத்தில் கையொப்பம் இட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டிலேருந்து வந்து பத்திரம் சொத்து வாங்குறவங்களுக்கு இது தெரியாது. அதனால் இது கவனமாக பார்த்துங்க. பாண்டிச்சேரியில் சொத்து வாங்குறவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்பது நான் சொல்ல விரும்பிய விஷயங்கள் இதுதான். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.